இந்த வீடியோவை பாருங்களேன்.
இன்னைக்கு உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா புர்ஜ் கலீஃபான்னு ஒரு கட்டிடம் கட்டியிருக்காங்க, உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்டுமானம். அந்த ஒரு கட்டிடத்துக்கு மட்டும் 39,000 டன் இரும்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒருவேளை தமிழர்கள் மட்டும் காப்புரிமைக்கு விண்ணப்பிச்சாங்கன்னா இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர்களாக இன்னைக்கு நாம தான் இருப்போம். ஒவ்வொரு துளி இரும்பும் நாம் உருவாக்கி கொடுத்தது, அந்த தொழில்நுட்பம் நாம உருவாக்குனது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இல்லைங்க எங்களுக்கு அவ்வளவு கல்வி அறிவு கிடையாதுங்க, ஆங்கிலேயர் இல்லைங்க எங்க கல்வி அறிவு கொடுத்தாங்க.
இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு ரொம்ப கர்வமாக இருக்குல்ல? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற அந்த வாசகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கர்வத்தோடு அந்த வீடியோவை பார்க்குற மாதிரி இருக்குல்ல? அப்படி கர்வத்தோடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளை விட சிறந்த ஏமாளிகள் வேறு யாருமே கிடையாது. இன்றைக்கும் தமிழர்களுடைய நாகரிகத்தோட காலம் அப்படிங்கிறது கீழடி நாகரிகம் 2600 ஆண்டுகள் அல்லது 2800 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னும், ஆதிச்சநல்லூர் வந்து 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படிங்கிறது வரைக்கும் தான் இன்றைக்கி நம்ம ஆர்கியாலஜிக்கலாக நம்ம ப்ரூஃப் பண்ணியிருக்கோமே தவிர்த்து உலக அரங்கில் 10,000 வருஷம் இரும்பை நம்ம தான் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான சாலிட் ப்ரூஃபையும் நம்ம கொண்டு போய் வைக்கல. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து 10,000 வருடம் பழமை இரும்பை நம்ம தான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு வந்து இந்த மாதிரி தமிழர்கள் ஒன்று கூடக்கூடிய மேடைகளில் பேசுகிறதுனால எந்த பயனும் இல்லை. நம்ம சர்வதேச அரங்கில் நம்மளுடைய ஆய்வுகளை கொண்டு போய் அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணி அதை நிரூபிக்கணுமே தவிர்த்து வாயில் வந்து சவுடால் விட்டுட்டு இருக்கிறதுனால எந்த பலனும் இல்லை. அதே மாதிரி இந்த பேட்டன் ரைட்ஸ் இதெல்லாம் வந்து 1600களுக்கு பிற்பாடு ஆங்கிலேயர், அதாவது ஐரோப்பியர்கள் காலகட்டத்துக்கு பின்னாடி தான் ஒரு பொருட்களை கண்டுபிடிச்சா பேட்டன் ரைட்ஸ் வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வரப்படுது. ஸோ அந்த பேட்டன் ரைட்ஸ் வாங்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்ம கல்வியறிவு இல்லாமல் தான் இருந்தோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்வியறிவு இல்லாமல் தான் இங்கே இருந்தோம். ஆங்கிலேயர் காலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு அடிமைகளாக நம்ம வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோமே தவிர்த்து நமக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவிலான கல்வியறிவு கிடையாது. இரும்பு கண்டுபிடிச்ச காலத்தில் நம்ம இந்த உலகத்தை ஆண்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ரெக்கார்ட்ஸும் கிடையாது. ஸோ தமிழர்கள் தான் இரும்பை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா இரும்பு கண்டுபிடிச்ச காலத்தில் தமிழர்கள் அதை சொந்தம் கொண்டாடக்கூடிய இடத்துலையும் இல்லை. அதை சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடிய நேரத்தில் நம்மகிட்ட கல்வியறிவு இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படியே வந்து தமிழர்கள் கண்டுபிடிச்ச இரும்புக்கு அந்த பேட்டன் ரைட்ஸ் உருவான காலங்களில் போய் பேட்டன் வாங்கணும்னு போனோம்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இரும்பு இது மாதிரியான உலோகங்கள்லாம் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் தேவையானது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த பேட்டன் வந்து சர்வதேச சமூகம் கொடுத்துருக்காது. ஸோ அப்படி நடைமுறைக்கு கொஞ்சம் கூட தொடர்பே இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து புர்ஜ் கலீஃபாவில் 38,000 டன் இரும்பு இருக்குது, அதுக்கு நம்ம பேட்டன் வாங்கியிருந்தோம்னா பெரிய பணக்காரனாக இருப்போம் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமான பேச்சாக இருக்குது. ஸோ ஒரு வரலாற்று ஆய்வாளர்கள் தமிழர்கள் மத்தியில் இன்னும் நம்ம மேலே வரணும், மற்ற தெலுங்கர்களுக்கு இணையாக, கன்னடர்களுக்கு இணையாக, மலையாளிகளுக்கு இணையாக நம்ம வந்து சமூக பொருளாதாரத்தில் மேலே வரணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசாமல் இன்னும் பழைய வீணான பெருமைகளையே பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா மற்ற சமூகங்கள் இன்னும் மேலே மேலே எழும்பி நம்மளை இன்னும் அழுத்த தான் செய்வாங்க, நம்ம இன்னும் அடிமைத்தனத்தை நோக்கி தான் போவோம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு ஒரு பொறுப்புணர்வோடு பேசாமல் இந்த மாதிரி வந்து புர்ஜ் கலீஃபாவில் பேட்டன் வாங்கியிருந்தால் நமக்கு காசு கொட்டியிருக்கும் அப்படின்ட்டு பேசுறதெல்லாம் எந்த விதத்தில் அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கக்கூடியது அப்படின்றது எனக்கு தெரியலை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.